நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய செய்தி கருத்து எதை பற்றியது என்றால், நடிகர் விஜயினுடைய அரசியல் பயணத்தை பற்றி தான். நடிகர் விஜய் புதிதாக ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி இருக்கின்றார். அந்த கட்சியினுடைய பெயர் தமிழக வெற்றி கழகம். பிறகு இந்த பெயர் எங்கிருந்து எடுத்திருக்கின்றார், எந்த கட்சியினுடைய தாக்கத்தின் அடிப்படையில் இந்த பெயரை அவர் சூட்டியிருக்கின்றார் என்பதுதான் அடுத்த கட்ட ஒரு தலைப்பாக இருக்கின்றது. முதலில் தமிழக வெற்றி கழகம் இந்த பெயர் பொருத்தமான பெயரா? தமிழக வெற்றி கழகம் இந்த பெயரிலேயே அவர் தோல்வியடைந்து விட்டார். இது ஒரு பொருத்தமில்லாத பொருள் இல்லாத பெயராக இருக்கின்றது. இவர் வைத்திருக்கக்கூடிய பெயரிலே இவர் தோல்வியடைந்து விட்டார். காரணம், விஜய் என்பதனுடைய இன்னொரு தமிழாக்கத்தினுடைய அர்த்தம் என்றால் வெற்றி. தமிழக விஜய் கழகம் என்று இவர் வைத்திருக்க வேண்டிய இடத்தில் தமிழக வெற்றி கழகம் என்று மக்களையும் ரசிகர்களையும் குழப்பும் விதமாக, ஏமாற்றும் விதமாக இந்த பெயர் இருந்திருக்கிறது என்றே கருத்தில் கொள்ளலாம். அதற்கு அடுத்த கட்டமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடியது, இந்த பெயரை எங்கிருந்து இவர் எடுத்திருக்கலாம். காரணம், தமிழக வெற்றி கழகம் என்று இருக்கின்றது. கழகம் என்பது திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கட்சிகளுடைய தாக்கத்தின் அடிப்படையிலேயே இவர் இந்த கழகம் என்ற பெயரை அவர் வைத்திருப்பதாக நாம் கருத்தில் கொள்ள முடியும். ஆனால் திராவிடம் என்ற பெயரை அவர் சேர்க்கவில்லை. அதற்கு அடிப்படையான காரணம், அவர் திராவிடத்தை தவிர்த்து தான் ஒரு தனித்தன்மையான ஒரு அடையாளத்துடன் இயங்க வேண்டும் என்று அவர் விரும்பியிருக்கலாம். அதற்காக அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழகம் என்ற பெயரையும் பலர் இன்றைக்கு தமிழ்நாடு, தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமிழர் முன்னேற்ற கழகம் இப்படியெல்லாம் வைத்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் அவர் தமிழகம் என்ற வார்த்தையும் சேர்த்திருக்கக்கூடும். இப்படி தனது பெயரான விஜயை வெற்றி என்று மாற்றியும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழகம் என்ற பெயரையும் எடுத்துக்கொண்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய அடிப்படையில் கூட்டணி திமுகவினுடைய கூட்டணி கட்சியான தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தமிழகம் என்ற சொல்லையும் அவர் இன்றைக்கு சேர்த்தே தனது கட்சிக்கு பெயராக வைத்திருக்கின்றார். நடிகர் விஜய் முதலில் யார்? இவர் இயக்குனரும் தயாரிப்பாளருமாக இருந்த எஸ் ஏ சந்திரசேகரனுடைய மகன். இன்றைக்கு விஜய்க்கு பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கின்றார்கள். இன்றைக்கு திரைத்துறையில் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட்டை இழந்து வருகின்றார். இதன் அடிப்படையிலே இவர் அடுத்த கட்டமாக அரசியலில் நுழையலாம் என்று ஆசைப்பட்டு அவரை சிலர் இயக்குகின்றார்கள். இந்த அடிப்படையிலே இன்றைக்கு அவர் அரசியலில் குதித்துள்ளார். இவருடைய கட்சி இனி என்ன பாடுபட போகிறதோ, இவர் தொடர்ந்து பயணிப்பாரா, வெற்றி பெறுவாரா என்பதை பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டும்.